மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
அனைவரும் எழுந்து நிற்போம்.
பிரியமானவர்களே, இப்போது நமக்கு முன்பாக வீற்றிருக்கக்கூடிய இந்த நற்கருணை நாதருடைய ஆசீர்வாதத்தை நிறைவாக பெற்றுக்கொள்ள வேண்டும். இன்னும் குறிப்பாக இந்த நாள் என்ன நாள்? நவம்பர் மாதத்தினுடைய கடைசி நாள். இந்த வருடத்திலே நவம்பர் மாதம் பதினொன்று முடிய போகிறது. ஆகவே நிறைய நாம் நன்றி சொல்லி புகழ்ந்து ஆண்டவரை போற்ற வேண்டும். அதனால பின்னால் இருக்கவங்களும் அப்படி முன்னால வந்தீங்கன்னா ஆண்டவருடைய அருகில் இருந்து, அன்று மரியா ஆண்டவருடைய காலடியில் இருந்து அவருடைய வார்த்தைகளை கேட்டார். அதனால அவர் என்ன சொன்னார்? இதோ இவர் நல்ல பங்கை தேர்ந்து கொண்டார். அதனால ஆண்டவருக்கு நாம நன்றி சொல்லணும். குறிப்பாக இந்த நாள் கிடைக்காது. அதுவும் இந்த முப்பது நாள் நவம்பர் மாதம் பதினோராவது மாதத்தை நாம் முடிக்க போகிறோம். ஆகவே ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை இந்த நேரத்தில் பெற அண்ண அந்த மரியாளை போல இயேசுவே நீ அன்பு செய்த அந்த லாசர் வீட்டிலே அவருடைய சகோதரி உன்னுடைய காலடியிலே அமர்ந்து கேட்டுக்கொண்டே இருந்தார், மெய்மறந்து இருந்தார். அதே போல எத்தனையோ காரியங்களை குறித்து வந்திருக்கிறோம். ஆண்டவருடைய அருகிலே இருந்து, ஆண்டவரே நான் இதற்காக வந்திருக்கிறேன், இந்த நோக்கத்திற்காக வந்திருக்கிறேன், இந்த நேரத்திலே நான் உம்மை புகழ போற்ற அந்த ஆவியானவரை என்னுள்ளே அனுப்பி, அந்த ஆவியானவர் இந்த இடத்தை முழுமையாக நிரப்பி, யாரும் வெறுங்கையாய் போகக்கூடாது, நான் ஆவியால் நிரப்பப்பட்டு செல்கிறேன், அவருடைய வல்லமையாய் வல்லமையை தாங்கி செல்கிறேன். நிச்சயமாக நான் என் வீட்டுக்கு செல்கிற போது அந்த வீடு ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கும். அபிரகாமை பார்த்து சொன்னார் அல்லவா, நீ யாரையெல்லாம் ஆசீர்வதிக்கிறார்களோ அவர்களெல்லாம் ஆசீர்வதிக்கப்படுவார், நீயே ஆசியாய் விளங்குவாய். அப்ப இன்னைக்கு வந்திருக்கிறவங்க நம்ம வீட்டின் சார்பா ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ரெண்டு பேர் மூணு பேர் வந்திருந்தா கூட போதும். நிச்சயமாக நம்முடைய குடும்பம் நம்மால் நாளை தொடங்க போகிற இந்த டிசம்பர் மாதத்தை முழுமையாக ஆசீர்வதிக்க இந்த நேரத்திலே ஆண்டவர் மெய்யாகவே நம்மை பார்த்து கொண்டு இந்த நேரத்திலே என்னுடைய அருகிலே, என்னுடைய காலடியிலே, என்னுடைய பாதத்திலே இருக்கிற உன்னை அன்போடு வரவேற்கிறேன். நம்முடைய தலையை அப்படியே கோதிவிட்டு தட்டி கொடுத்து, என் அன்பே, என் மகளே, என் மகனே, உன்னை நான் அறிவேன், உன் கஷ்டங்களை எல்லாம் அறிவேன் என்று இந்த நேரத்திலே இந்த நற்கருணை நாதர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். ஆகவே நம்மை பரிசோதித்து அறிந்தவராக இருக்கிற அவரிடம் நாம் நம்முடைய உள்ள புகழ்ச்சி, நம்முடைய சந்தோஷம், நம்முடைய மகிழ்ச்சி அனைத்தையும், ஏனென்றால் அவரால் தான் இந்த மகிழ்ச்சி கிடைத்தது, அவரால் தான் இந்த நாட்கள் நகர்ந்தன என்பதை உணர்ந்தவர்களாய், ஆண்டவரே இதோ நான் உம்மை புகழ, உம்மை போற்ற, உம் என் தூய ஆவியை, என் உள்ளத்திலே இருக்கிற இந்த ஆவியை நான் எழுப்ப எனக்கு தயவு கூர்ந்து ஆண்டவரே அந்த ஆவி வழியாக நான் உம்மை புகழ வேண்டும். என் கைகள் கால்கள் அப்படியே இருந்துடக்கூடாது. ஆவியானவர் இருக்கிறவர் இடத்திலே நிச்சயமாக அதுல ஒரு வைப்ரேஷன், அடிக்கடி சாமியார் சொல்ல, அது இருக்க வேண்டும். நான் உடம்புல வந்து அப்படியே உட்கார்ந்து சோர்ந்து குறுகிய இருப்பதல்ல. நான் ஆண்டவரை பார்க்கிறேன், அவர் எனக்கு நிறைய செய்ய போகிறார். ஆகவே நான் என் வாயை திறந்து இங்கே பாடுகிற பாடலோடு கூட நானும் என்னை அர்ப்பணித்து ஜெபிக்க இந்த வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. ஆகவே அன்பார்ந்தவர்களே, இப்போது ஆண்டவரை புகழ்வோம், நன்றி சொல்வோம், அவரை புகழ்ந்து கொண்டிருப்போம். இந்த ஆவியானவர் பாடல் வழியாக ஆண்டவரே என்னையும் என் குடும்பத்தாரையும் ஆசீர்வதியும் என்று இந்த நேரத்தில் இந்த பாடலை ஒப்பு கொடுத்து ஜெபிப்போம்.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன், உம்மை நான் ஆராதிக்கின்றேன். அனைவரும் சேர்ந்து கரங்களை தட்டி கொண்டு
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். இயேசப்பா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
அனைவரும் சேர்ந்து பாடுவோம். இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
இயேசப்பா உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
சப்பா உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
உற்சாகமாக கரங்களை தட்டி
இயேசு
இறைவா, இறைவா, உம்மை ஆராதிக்கின்றேன்.
நன்றி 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 நன்றி
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா,
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஸ்வே.
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
நன்றி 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 ஆண்டவரே, நன்றி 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 இயேசுவே. அல்லேலூயா, அல்லேலூயா. உம்மை ஆராதிக்கின்றேன், ஆராதிக்கின்றேன் ஆண்டவரே, ஆராதிக்கின்றேன், உம்மை ஆராதிக்கின்றேன், ஆராதிக்கின்றேன் இயேசப்பா. நன்றி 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 ஆண்டவரே, இந்த அருமையான நாட்களுக்காக
ஆபிரகாமின் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஈசாக்கின் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
ஆபிரகாமின் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
ஈசாக்கின் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
யாக்கோபின் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
யாக்கோபின் இறைவனே.
ஆரா
ஆராதிக்கின்றேன்.
உற்சாகமாக கரங்களை தட்டி.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்,
ஸ்வே
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஸ்வே.
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இயேசு நன்றி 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 நன்றி.
வார்த்தையான இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
வாழ்வளிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
வார்த்தையான இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
வாழ்வளிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
நற்கருணை இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
மீட்பளிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
நற்கருணை இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
மீட்பளிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
மன்னிக்கும் இறைவனே,
ஆராதிக்கின்றேன்,
ஆராதிக்கின்றேன்,
மன்னிக்கும் இறைவனை.
ஆராதி
உற்சாகமாக.
ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்,
ஸ்வே
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இதயம் உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறைவா இறைவா
ஸ்வே.
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
உற்சாகமாக.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஸ்வே.
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
அபிஷேகத்தோடு.
இறைவா இறைவா உம்மை
இறைவா இறைவா வாரும் வாரும் ஆண்டவரே, வாரும் வாரும்,
ஹரா ஹரா ஹரா
ஆராதிக்கின்றேன்.
வல்லமையை தாரும்
ஹரா ஹரா ஹரா.
இதயம்
ஆண்டவரே,
ரியா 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 ரியா.
இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
வல்லவரே,
ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ரியா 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 ரியா.
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
வாரும் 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 இயேசுவே, வாரும் இயேசுவே, வாரும்.
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
வல்லவரே வல்லவரே, இறங்கும் இறங்கும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும் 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 ஆண்டவரே, வாரும்
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஹரா ஹரா
வாரும்.
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஹரா ஹரா. ரியா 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 ரியா. ஹல்லேலூயா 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 ஹல்லேலூயா.
இறைவா இறைவா உம்மை
இயேசுவே இயேசுவே
ஸ்வே ரே ரே
ஆராதிக்கின்றேன்.
இறங்கும், உம்முடைய வல்லமையால்
ரே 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 ரே.
இதயம் இனிதே உம்மை
ஆண்டவரே
ஸ்வே ஸ்வே ஸ்வே.
ஆராதிக்கின்றேன். இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஹர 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 ஹர. ஸ்வே ஹர ஹர ஹர.
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இயேசுவே,
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
இயேசுவே
இயேசுவே,
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஸ்வே ஸ்வே
இறைவா இறைவா உம்மை ஆராதிக்கின்றேன்.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
இதயம் இனிதே உம்மை ஆராதிக்கின்றேன்.
இறங்கும், இறங்கும், இறங்கும். வல்லமையால் நிரப்பும், வல்லமையால் நிரப்பும், நிரப்பும், நிரப்பும் ஆண்டவரே, நிரப்பும்.
இயேசுவே.
இந்த இடத்தை புனிதப்படுத்தும், ஆசீர்வதிப்பீராக, ஆசீர்வதியும்.
ஹல்லேலூயா ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஹர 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 ஹர.
இயேசுவே, இயேசுவே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நன்றி, நன்றி, நன்றி.
ஸ்வே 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 ஸ்வே. நன்றி இயேசு, நன்றி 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 நன்றி.
சோஸ்திரம் ஆண்டவரே, சோஸ்திரம், சோஸ்திரம், சோஸ்திரம்.
ஸ்வே நன்றி, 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 ஸ்வே நன்றி.
புகழுறோம், புகழுறோம், புகழுகிறோம், புகழுறோம், புகழுகிறோம், புகழுறோம் ஆண்டவரே, போற்றுகிறோம் சுவாமி. நன்றி, நன்றி, நன்றி ஆண்டவரே, நன்றி, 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 நன்றி ஆண்டவரே, நல்லவரே, நன்றி, நன்றி ஆசுவே ஏசப்பா, நன்றி.
இயேசு இறைவா, இயேசு இறைவா, உம்மை நான் ஆராதிக்கின்றேன். சேர்ந்து பாடுவோம். உம்மை நான் ஆராதிக்கின்றேன். உம்மை நான் ஆராதிக்கின்றேன்.
ஆராதிக்கின்றேன்.
ஜோரா கரங்களை தட்டி ஆண்டவர் நன்றி சொல்லுவோமா?
ஏசப்பா, நன்றி, நன்றி.
இயேசு நன்றி, இயேசு நன்றி, இயேசுவே நன்றி.
ஆண்டவருடைய பாதத்திலே அமர்ந்து அவரோடு இந்த நேரத்திலே உற்சாகத்தோடு இருக்கிறோம். ஒரு மகிழ்ச்சி, அவர் ஒரு புத்துணர்வு நமக்கு. ஆண்டவரே, உங்கள் பாதத்திலே நான் இருக்கிறேன் அப்படின்ற ஒரு உண்மையிலே உண்மையிலே எல்லோரும் சந்தோஷமாக இருக்கிறோம். ஆகவே இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி.
ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
ஆண்டவரே நன்றி, இயேசுவே நன்றி.
ஆண்டவரே நன்றி, இயேசுவே நன்றி.
உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன், என்னாலும் உம்மை போற்றுகிறேன், என்னாலும் உன்னை புகழுகிறேன்.
உம்மை போற்றுகிறேன், உம்மை புகழுகிறேன், நான் உம்மை போற்றுகிறேன், என்னாலும் உம்மை புகழுகிறேன்.
நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, சோஸ்திரம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
நன்றி இயேசுவே, போற்றி இயேசுவே, நன்றி இயேசுவே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி இயேசுவே.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், நன்றி இயேசுவே.
இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி, இயேசுவுக்கே புகழ், நன்றி இயேசுவே.
அனைவரும் அப்படியே உட்கார்ந்துக்கங்க. இந்த நேரத்தில் நாம அதாவது நமக்கு வாழ்க்கையில மனிதர்களிடையே மிக முக்கியமாக இருக்க வேண்டியது நன்றி உணர்வு. இன்னைக்கு நான் சொன்னேன், இந்த மாதத்துல இது முப்பதாம் தேதி நவம்பர் மாதம், இன்னும் ஒரே மாசம்தான் இருக்கிறது. அடுத்த மாசத்தை அந்த வருஷத்தை முடிக்க போறோம், திருப்பி கூப்பிட்டா கூட வராது. ஆக இதுல வந்து நம்ம நிறைய நன்றி சொல்ல நம்ம கடமைப்பட்டிருக்கிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னா, இந்த நவம்பர் மாசங்கள்ல இந்த நாட்கள்ல நம்மளுக்கு தெரிந்த அன்புக்குரியவர்கள், தோழர்கள், நண்பர்கள் கேட்கிற செய்தியெல்லாம் பார்த்தா இந்த மாதத்தை கடந்து வந்தவர்கள் நிறைய பேர் இல்லை.
அந்த அளவுக்கு ஆண்டவர் உங்களையும் என்னையும் நம்மையெல்லாம் அந்த நேரத்திலே இங்கே வரவழைத்து ஆண்டவர் நமக்கு இது ஒரு பெரிய பாக்கியம் இல்லையா? வாழ்நாள் நீட்டி கொடுப்பதும் இதெல்லாம் கொடுக்கிறது பெரிய காரியம் இருக்கிறது. எல்லாரும் நோய் நொடிகளோடு இருக்கிறோம், கஷ்டங்களோடு இருக்கிறோம். ஆனாலும் ஆண்டவருக்கு நான் மிகவும் தேவை. அதனாலதான் பாருங்க, நீ என்னுடைய மகன், நீ எனக்கு தேவை, நீ எனக்கு வேண்டும் அப்படிங்கிறத நம்ம மேல எவ்வளவு பிரியமாக இருக்கிறார் பாருங்களேன். அதான் ரொம்ப முக்கியம். ஏற்கனவே போனவங்க பிரியம் இல்லாதவர்கள் என்றல்ல, அவர்களை குறித்து ஆண்டவர் அவர்களுக்குரிய காலத்தை கூட வேண்டிக்க. அவங்க எனக்கு உதவி செஞ்சாங்க இல்லையா, எப்படி அவங்கள்ட்ட போய் கோபப்படுறது, எப்படி அவங்கள்ட்ட போய் நான் சண்டை போடுறது, என்னதான் இருந்து அவங்கள்ட்ட போய் நான் சண்டை போடுறது, என்னதான் இருந்தாலும் அவங்க இந்த காரியங்கள் எல்லாம் அல்லது இதெல்லாம் செய்யப்பட்டிருக்கிறப்போ அதை நினைச்சு பார்த்தோம்னா, நன்றியை நினைத்து பார்த்தால் நிச்சயமாக கோபம் வராது. நமக்கு இன்னொன்று இன்னொரு பக்கம் சொல்லும், நான் அவங்கள கோபப்படுறது நியாயம் இல்லை, ஏன்னா அவங்க எவ்வளவு நல்லது செய்வாங்க. குடும்பத்துல நிறைய சண்டைகள் வரும். ஆனால் நம்ம அந்த பாசிட்டிவ் என்று சொல்லக்கூடிய அந்த பகுதியை, அதாவது நேர்மறையான பகுதியை, எவ்வளவு கணவன் மனைவியா இருந்தாலும் சரி, குடும்பத்துல இருந்தாலும் ஒரு எல்லா நேரமும் அவங்க கெட்டது செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எவ்வளவோ நல்லது இருக்கும். நம்ம பார்வையை, மனிதர்களுடைய பார்வை நல்லா வெள்ளையா இருக்கும் எல்லா பக்கமும். அதுல ஒரு சின்ன அழுக்குன்னு சாமியாரே போட்டிருந்தா கூட ஃபாதருடைய அங்கில ஏதோ ஒன்று இருந்துச்சுன்னா சரி ஃபாதர் நல்லா இருக்குங்களான்னு பார்த்துட்டு என்ன சொல்லுவோம், என்ன ஃபாதர் இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு அழுக்கு இருக்குது அங்கில அல்லது வெள்ளை துணியில, உடனே தெரியும். ஆனா நம்முடைய மனித கண்ணோட்டம் என்னைக்குமே பெரும்பாலும் என்ன அப்படின்னா இந்த மாதிரி குறைய பார்க்கும். ஆனால் இதுல இவ்வளவு நல்லது இருக்கிறதே, அதை நம்ம நிறைவாக பார்க்க வேண்டும். அப்படி பார்த்தோம்னா ஆண்டவருக்கு. ஆகவே நாம நினைச்சு பார்ப்போம், இந்த மாசத்துல எவ்வளவு நன்மைகள் நமக்கு கிடைச்சிருக்கு. அப்படியே ஒன்னாம் தேதியிலிருந்து கணக்கிட்டு பார்த்தோம் என்றால் நிறைய நம்ம காரியங்களிலே நமக்கு நல்லது நடந்திருக்கிறது. நம்முடைய பயணங்கள், நாம் சந்தித்த நபர்கள், நாம் எழுதி போட்டால் அது வேலை வாய்ப்புகள் அல்லது திருமண காரியம், குழந்தை பாக்கியம், இதெல்லாம் கூட அதற்கான படிநிலையை பக்கத்திலே இருக்கக்கூடியதாக இருக்கும் அல்லது நமக்கு முடிவடையக்கூடியதாக இருக்கும். இது வரப்போகிற காலத்திலே முற்றிலும் நிறைவு பெறும். அந்த நம்பிக்கையை நம்ம வளர்த்துக்கிட்டு, கடவுளே எனக்கு இந்த காரியங்களை எனக்கு காட்டி கொடுத்தீர், இதையெல்லாம் செய்தீர் என்று நாம் நினைத்து நன்றி உணர்வோடு இந்த பாடல்ல சில வார்த்தைகள் வருகிறது. நீ செய்த நன்மைகளை நான் நினைத்து பார்க்கிறேன், ஒரு பாடல் நான் பாடுகிறேன், அதுல நீ எவ்வளவு செய்திருக்கிறீர் என்று இந்த உணர்வோடு இந்த பாடலை அனைவரும் சேர்ந்து வாங்கி பாடுவோம்.
ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா.
ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா.
அனைவரும் சேர்ந்து கரங்களை தட்டிக்கொண்டு ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா.
ஒரு நாளில் நீ செய்த நன்மைகளை சொல்ல நினைத்தால் வாழ்நாளே போதாதையா, சொல்லியும் தீராதையா.
நன்றி சொல்வேன் நாளெல்லாம் உந்தன் பிள்ளையாய் நான் வாழ்வேன்.
ஒரு பாடல் நான் பாடுவேன், மன்னன் உந்தன் கருணையை எண்ணி எண்ணி வியந்து மகிழ்ந்து நன்றி பாடல் நான் பாடுவேன்.
உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தார்.
உண்டிட உணவும் உடையுமே கொடுத்து ஒரு குறையின்றி காத்து வந்தார். ஒரு அன்னையை போலவே அன்பினை பொழிந்து அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தார். அல்லல்கள் யாவையும் தீர்த்து வைத்தார். நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா.
நீ செய்த நன்மை நினைக்கின்றேன், என் நெஞ்சுருக நன்றி சொல்கின்றேன். இறைவா, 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 இறைவா.
நன்றி ஆண்டவரே, நீ செய்த நன்மைகளை நினைத்து பார்க்கிறேன். ஆம் ஆண்டவரே, கடந்த காலத்திலே நான் அந்த மாதிரி நாட்களை ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரத்திலும், ஏன் இந்த நாட்களிலே இந்த மாதத்திலே எனக்கு திடீரென உடல்நலம் கூட பாதிக்கப்பட்டது. ஆனால் என் குடும்பத்தில் உள்ளவர்களுடைய துணையினாலும் பல நேரங்களிலே ஆண்டவரே அது கடந்து செல்வதற்கு, அல்லது நான் தான் நான் உண்ட அந்த மருத்துவ மருந்துகள் மூலம் ஆண்டவரே நீ ஆசீர்வதித்து தந்ததற்காக நிறைய பேர் இந்த மாதத்திலே நாம் காய்ச்சலில் அல்லது தலைவலில் அல்லது சளி இது போன்றவற்றிலே விழுந்து எழுந்திருக்கிறோம். ஆண்டவர் எனக்கு இன்னும் அந்த நாளை சேர்த்து கொடுப்பதற்கு ஆண்டவரே இத்தகைய நேரத்திலே நான் மிகவும் அவதிப்பட்டேன். உடல் வாதையால் நான் மிகவும் நொறுங்கி போனேன். என்ன செய்வது, இப்படி இருக்கிறதே என்றெல்லாம் நான் வேதனைப்பட்டேன் ஆண்டவரே.
ஆண்டவரே, உம்முடைய கரங்கள் என்னை தாங்கிக் கொண்டது. ஆண்டவரே, உம்முடைய ஆசீர்வாதத்தால் இந்த நேரத்தில் நான் குணமாய் இருக்கிறேன். என்னுடைய குடும்பத்திலே எனக்கல்ல, என் குடும்பத்தில் இருக்கிற இன்னொருவருக்கு அல்லது நபருக்கு, என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற மனைவி, பிள்ளைகள், மற்றவர்கள், என்னுடைய பெற்றோருக்கு அல்லது என்னுடைய பிள்ளைகள் இந்த நாட்களிலே பாதிக்கப்பட்டார்கள். ஆம் ஆண்டவரே, நீ கைவிடவில்லை. ஆண்டவரே, நீ தொட்டீர், நீ குணப்படுத்தினீர். இதோ நீ அந்த குழந்தையை பார்த்து தூக்கி விட்டது போல எங்கள் குடும்பத்தை நீ தூக்கி விட்டு இருக்கிறீர். எனக்கு ஏற்பட்டிருக்கிற அந்த உடல் வாதையிலிருந்து எனக்கு ஏற்பட்டிருக்கிற ஏன் மனக்கலக்கம், குழப்பம் ஏற்பட்டு நான் நொந்து போயிருந்த வேளையிலே என் குடும்பத்தில் இருக்கிற பெரியவர்களால் அல்லது நான் ஆலோசனை கேட்க சென்ற இடத்திலே சில குருக்களால் அல்லது மற்ற எனக்கு சொன்ன நண்பர்கள், தோழர்களால் ஆண்டவரே சில ஆலோசனைகளை பெற்ற போது என் மனதில் இருந்த பாரம் வெளியேறியது, என் மனதில் இருந்த அந்த இறுக்கம் வெளியேறியது. நன்றி ஆண்டவரே. ஆம் ஆண்டவரே, எனக்கு என்னுடைய நண்பர்களால், தோழர்களால் எனக்கு கிடைத்த இந்த ஆதரவுக்காக, இந்த வார்த்தைக்காக, நான் குழம்பி போயிருந்த நேரத்திலே, நான் நெருக்கடிக்கான உள்ளாயிருந்த நேரத்திலே ஆண்டவரே அவர் வழியாக நீ என்னை அனுப்பி அவர்கள் வார்த்தைகளால் என் உள்ளத்திலே இத்தகைய ஒரு லேசான அந்த ஒரு நிலைமையை எனக்கு உருவாக்கி கொடுத்ததற்காக அந்த நேரத்திலே நன்றி ஆண்டவரே.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசு,
இதோ என்னுடைய குடும்பத்திலே என் கணவன் வழியாக, என் மனைவி வழியாக, என் பிள்ளைகள் வழியாக நான் இந்த நேரத்தில் ஏகாந்தமாக இருப்பதற்கு ஆறுதலான வார்த்தைக்கு, நண்பு நட்பான வார்த்தைக்காக இந்த நேரத்திலே நன்றி சொல்லுகிறேன்.
நன்றி இயேசுவே, நன்றி இயேசுவே.
நன்றி ஆண்டவரே. இது நான் இன்னும் என்னுடைய குடும்பத்திலே நான் செய்த தொழில் வழியாக நல்ல முன்னேற்றம் அடைந்து கொண்டிருப்பதற்காக, நான் அந்த வளர்ச்சி பாதையை நோக்கி செல்வதற்காக, என்னுடைய தேவைகளை நீ நிறைவேற்றி கொண்டிருப்பதற்காக, அதற்காக எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்கிற என்னுடைய பணியாளர்கள் மற்ற அனைவருக்காக இந்த நேரத்திலே நான் நன்றி சொல்கிறேன். அன்றாடம் எனக்கு இந்த நான் கொடுக்கிற அந்த ஜெபத்தின் வழியாக அன்றாட உணவை எங்களுக்கு தாரும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிற போதெல்லாம் எங்களுக்கு தந்து கொண்டே இருக்கிறீர். என்னுடைய பொருளாதாரம் அந்த அளவுக்கு நான் வீண் போகவில்லை, எனக்கு கிடைக்கிறது, நான் உழைக்கிறேன், எனக்கு அதற்கான கூலி கிடைக்கிறது. இதோ நான் ஆண்டவரே, என் குடும்பம் அந்த அளவுக்கு நான் நான் விழுந்து விடவில்லை, எனக்கு தேவையானதை செய்து கொண்டிருக்கிறீர். அதற்காக அந்த நேரத்திலே நன்றி கூறுகிறேன்.
நன்றி இயேசுவே.
இன்னும் என் குடும்பத்திலே என்னை என்னோடு இருக்கிற அத்தனை பேரையும் ஆண்டவரே எங்களுடைய பயணம் முழுமையாக நீ ஆசீர்வதிக்கப்பட்டதற்காக, எத்தனையோ விபத்துகள், ஆபத்துக்கள் எத்தனையோ கேள்விப்படுகிறோம். ஆனால் எங்களை அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையிலே, இக்கட்டான சூழ்நிலையிலே தள்ளிவிடாதபடி என்னையும் என் குடும்பத்தாரையும் எனக்கு வேண்டியவர்களை கூட ஆண்டவரே அந்த பயணம் மிக நன்மையாக நடந்ததற்காக இந்த நேரத்திலே நன்றி கூறுகிறேன். நன்றி ஆண்டவரே. இதோ இன்னும் ஒவ்வொரு நாளும் நான் நினைத்து செய்ய வேண்டியது எத்தனையோ இருக்கிறது. நான் உனக்காக கொடுக்கிற நேரம் மிக குறுகிய நேரம், ஆனால் என் வாழ்நாளில் நீ செய்கிற நன்மைகள் ஏராளம். ஆனால் உன்னை நினைக்கிறதுக்கு நான் இந்த இந்த கடைசி நாளிலே, இந்த முப்பதாம் தேதியிலே, இந்த நேரத்திலே கொஞ்ச நேரத்தை தான் கொடுக்கிறேன் ஆண்டவரே. ஆனால் நீ எனக்கு எவ்வளவோ செய்து கொண்டிருக்கிறீர். நன்றி ஆண்டவரே, நன்றி இயேசுவே. என்னுடைய பிள்ளைகள் நன்கு படித்துக் கொண்டிருப்பதற்காக, இப்போது தங்களுடைய தேர்வுகளை சந்திக்கிற இந்த அரையாண்டு தேர்விலே அந்த பிள்ளைகள் தங்களையே தயாரிப்பதற்கு இந்த நேரத்தில் நீ உறுதிப்படுத்தி கொண்டிருப்பதற்காக, அவர்களுக்கான நல்ல சூழ்நிலைகளை உருவாக்கி கொண்டிருப்பதற்காக அந்த நேரத்தில் நாங்கள் நன்றியோடு ஸ்துதிக்கிறோம் ஆண்டவரே. ஒப்பு கொடுக்கிறோம், அந்த பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம். நீர்தாமே பொறுப்படுத்திக் கொள்வீர் என்று நம்புகிறோம். நல்ல பிதாவே, ஆசீர்வதித்தருளும். இன்னுமாக எத்தனையோ தேவைகளோடு இந்த நேரத்தில் ஜெபிக்க வந்திருக்கிறோம். எங்கள் தேவைகளை நாங்கள் முன்வைக்க இருக்கிறோம் ஆண்டவரே. நன்மைகளை நினைத்து பார்க்கிறோம். ஏராளம் தாராளம் என் வாழ்விலே, என் குடும்பத்திலே, என் நண்பருக்கு, என் தோழருக்கு இப்படியாக நிறைய செய்து கொண்டிருக்கிறீர் ஆண்டவரே. நான் எடுக்கிற மருத்துவ சிகிச்சையின் மூலம் எல்லாமே நலமாக வந்து கொண்டிருக்கிறது. நான் உண்கிற அந்த மருந்துகளை, மாத்திரைகளை உம்முடைய ஆசீரால் நிரப்பி அது அதற்கான மூளை மூட்டு வரை அந்த இறை வார்த்தை செல்லுவது போல என்னுடைய உடலிலே அது அதுக்கான பாதிப்புகளை உண்டு பண்ணி நான் முழுமையான நிறைவான என்னுடைய அன்றாட கடமைகளை செய்வதற்கு தொடர்ந்து எனக்கு ஆசீர்வாதத்தை வழங்கி நான் ஆண்டவரே நீ நல்லவிதமாக இருப்பதற்கு, நலமாக இருப்பதற்கு துணை புரிய வேண்டுமா இந்த நேரத்திலே நாங்கள் உமக்கு நன்றி சொல்லி ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இதுவரை செய்ததற்காக நன்றி, நன்றி நல்ல பிதாவே, ஆசீர்வதியும். தொடர்ந்து அந்த நேரத்திலே பல பிரச்சனைகள் தீர்ந்ததற்காக, இன்னுமாக நான் கடந்து வந்த பாதைகள் எத்தனையோ கரடு முரடாக இருந்தாலும் மேடு பள்ளமாக இருந்தாலும் எல்லாவற்றையும் கடந்து கடந்து வந்து இந்த நேரம் நீ என்னை விட்டு விலகி விடாதேயும். அப்ப அந்த அதான் ரொம்ப முக்கியமானது. எனக்கு இருந்து இந்த மாதிரி எனக்கு நிறைய நன்மைத்தனங்கள் இருக்கிற கொண்டு இந்த நாளிலே எதை குறித்து நாம் ஜெபிக்க வந்தோமோ அதை இந்த நேரத்திலே நிச்சயமாக நாம் செல்லும் போது அதை நாம் கண்டிப்பாக தாங்கி செல்வோம். ஆண்டவருடைய ஆசீர் அந்த நேரத்தில் நம்மோடு இருக்க போகிறது. இல்லாமல்ல தந்தையாய் இறைவன் நம்முடைய தேவைகள் இந்த நேரத்திலே இந்த பவனியாக வருகிற போது ஒப்புக்கொடுங்கள். ஆண்டவர் உங்களுக்கு அதை முன்வைக்கிறார். ஆண்டவர் நீங்கள் அவர் முன்வைக்கிற அனைத்தையும் ஆசீர்வதிக்கிறார். கேளுங்கள் கொடுக்கப்படும், தட்டுங்கள் திறக்கப்படும் என்று சொன்ன அந்த இறைவன் இதே இந்த நேரத்திலே இங்கே வருகிறார். உமக்கு முன்பாக வருகிறார். உம் சமூகம் என் சமூகம் உமக்கு முன்பாக செல்லும் என்பது போல இந்த நேரத்திலே ஒவ்வொருவரையும் பார்த்து உன்னுடைய தேவைகள் என்ன, எல்லாவற்றையும் எனக்கு நான் அறிவேன் என்பதை உணர் வைத்தவராய் இந்த நேரத்திலே நமக்கு முன்பாக வரப்போகிறார். அந்த ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொண்டு, ஆண்டவரே இதை நோக்கித்தான் இந்த நேரத்திலே இந்த திருத்தலத்திலே அன்னை வழியாக நான் ஒப்புக் கொடுத்தேன், இது எனக்கு கைகூட வேண்டும். பல பிரச்சனைகளாக இருக்கலாம், எல்லாம் அவரால் ஆகாதது ஒன்றுமில்லை. இந்த இறைவன் இந்த நேரத்திலே அவரை இந்த நேரத்திலே புகழ்ந்து, ஆண்டவரே என்னோடு இந்த இந்த பயணத்திலே என்னோடு அருகிலே வருவதை நினைத்து நன்றி கூறுகிறேன். என்னுடைய தேவைகள் இதுதான் என்று ஆண்டவருக்கு முன் ஒப்புக் கொடுங்கள். மாண்பிற்கீதம் பாடுவோம்.
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை ஆராதனை,
ஆராதனை, ஆராதனை, ஆராதனை, ஆராதனை அன்பரேசு ராஜனுக்கே, ஆவியான தேவனுக்கே, அப்பா தந்தை இறைவனுக்கே.